Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய காலை வணக்கம். ஸ்ரீ குமரகுருபரர் அருளிச் செய்த மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழில் இன்று நாம் காண இருப்பது ஊஞ்சல் பருவத்தின் எட்டாவது பாடல். முதலில் வருவது அன்னைக்கான வாழ்த்துப் பாடல். மருந்தாகும் உன் நாமம் மலர்முகமோ மனதிற்கு விருந்தாகுமே. அரும்பொருளே உன் வேதம் இரு கண்களும் அருணோதய அருங்கலங்களே. கரும்பாகும் உன் துதிப்பாடல் என் காது இனிக்குமே. கனிரசம் உன் தீர்த்தமாகுமே. அருந்தவத்தின் பெரும் பயனே அம்மணி நீ அகிலாண்ட ஜோதிமயமே. தொடர்வது ஊஞ்சல் பருவத்தின் எட்டாவது பாடல். ஒல்கும் கொடிச்சிறு மருங்கிற்கு இறங்கி மெல் ஓதி வண்டு ஆர்த்து எழப் பொன் ஊசலை உதைத்தாடும் அளவில் மலர்மகள் அம்மை உள்ளடி கூன்புரை தழீஇ மல்கும் சுவட்டினை வலம்புரி கீற்றிது கொள் வாணி என்று அசதியாடி மணிமுறுவல் கோட்டனின் வணங்கா முடிக்கொரு வணக்க நெடுநாண் வழங்கப் பில்கும் குறும்பணிக் கூதிர் குடைந்தன பிரச நாறு ஐம்பார்க்கு இளம் பேதையர்கள் ஊட்டும் கொழும் புகை மடுத்து மென் பொடையொடு வரிச்சுரும்பர் புல்கும் தடம்பணை உடுத்த மதுரைத் தலைவி பொன்னூசல் ஆடி அருளே. புழுகினைச் சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூசல் ஆடி அருளே. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை. அசையும் மலர்கொடி போன்ற நுண்ணிய இடையானது பாரம் தாங்காமல் வருந்தும் என்று உன்னுடைய மென்மையான கூந்தலில் உள்ள வாச மலர்களை மொய்த்து கிடந்த வண்டுகள் ஒலி எழுப்பியபடியே பறந்து ஓடுகிறது. பொன்னூஞ்சலை நீ உதைத்து ஆடும்போது நின் பாதத்தில் வளைந்த பிறை நிலவின் தழும்பு இருப்பதைக் கண்டு திருமகள் இது என்ன வலம்புரிச் சங்கின் அடையாளமோ என்று எள்ளி நகையாட, அது கேட்டு வெட்கமடைந்த உன் முகத்தில் நாணப் புன்னகை தோன்றியது. எவர்க்கும் வணங்காத உன் திருமுடியும் வெட்கிக் குனிவது எப்படி இருக்கிறது தெரியுமா? தேன் வழியும் கூந்தலுக்கு இளம் பெண்கள் ஊட்டும் செழித்த அகில் புகையில் மயங்கி மென்மை பொருந்திய பெண் வண்டுகளுடன் ஆண் வண்டுகள் தழுவி கிடக்கும் அத்தகைய பெரிய வயல்கள் சூழ்ந்த மாமதுரைக்கு தலைவியே, பொன்னூஞ்சல் ஆடி அருளே. புனுகினை பூசும் சொக்கர் வடிவழகுக்கு ஏற்ற வனப்பழகி பொன்னூஞ்சல் ஆடி அருளே. உத்தம பெண்களின் உள்ளங்கைகளிலும் கால்களிலும் சக்கர அமைப்புகள் இருக்கும் என்று கூறுவர். இதன்படி திருமகள் அம்மையின் உள்ளங்காலில் கண்ட பிறை நிலவு போன்ற வடுவை இது என்ன வலம்புரி சங்கின் ரேகையாய் என்று கேலியாக கேட்க, வணங்காத அம்மையின் திருமுடி நாணத்தால் வெட்கி குனிந்ததை வணங்கா முடிக்கொரு வணக்க நெடுநாண் வழங்க முடியும் வணங்கியது என்று குறித்தார். ஊடலில் பெருமான் பிராட்டியை வணங்க நேர்ந்த போது அவர் சடைமுடி சூடிய பிறை நிலவு பதிந்த தழும்பு என்பதனால் நாணித் தவிக்கிறாள். தொடர்வது இப்பாடலின் கடினமான சொற்களுக்கான பொருள். ஒல்கும் அசையும், மருங்குல் இடை, ஓதி வண்டு கூந்தல் வண்டு, வலம்புரி கீற்று சக்கர ரேகை, அசதி ஆடி பரிகசித்து, மணிமுறுவல் அழகிய பற்கள், பில்கும் துளிக்கும், புல்கும் தழுவும். தொடரும் நேரம் இயலாய் வந்த இப்பாடலை செவிகள் இசையாய் நுகரும் நேரம்.
ஒல்கும் கொடி சிறு மருங்கிற்கு இறங்கி, ஒல்கும் கொடி சிறு மருங்கிற்கு இறங்கி, மெல்வோதி வண்டார் தெழ மெல்வோதி வண்டார் தெழ பொன்பூசலை உதைத்தாடும் அளவில், பொன்பூசலை உதைத்தாடும் அளவில் மலர் மகள் நம்மை உள்ளடி கோன் பிறை தழி, மலர் மகள் அம்மை உள்ளடி கோன்பிறை தழி.
மல்கும் சுவட்டினை வலம் பொறி கீற்றிது கொள். மல்கும் சுவட்டினை வலம் பொறி கீற்றிது கொள் வாணி என்று அசதியாடி வாணி என்று அசதியாடி மணிமுறுவல் கோட்டனின் மணிமுறுவல் கோட்டனின் வணங்கா முடிக்கு ஒரு வணக்க நெடுநாள் வழங்க வணங்கா முடிக்கொரு வணக்க நெடுநாள் வழங்க. பில்கும் குறும் பணி கூதிர்க்கு பில்கும் குறும்பணி கூதிர்க்கு உடைந்தன பிரசனாரே. ஐம்பார்க்கு இளம் பேதையர்கள் ஐம்பார்க்கு இளம் பேதையர்கள் ஊட்டும் கொழும் புகை மடுத்தமென் பேடையொடு வரிச்சுரும்ப கொழும் புகை மடுத்துமென் பேடையோடு வரிச்சுரும்ப புல்கும் தடம்பனை உடுத்த மதுரை தலைவி புல்கும் தடம்பனை உடுத்த மதுரை தலைவி பொன்னூஞ்சலாடி அருளே பொன்னூஞ்சல் ஆடியருளே. புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி புழுகுனை சொக்கர் திரு அழகினுக்கு ஒத்த கொடி பொன்னூஞ்சலாடி அருளே பொன்னூஞ்சல் ஆடி அருளே.
மதுரை மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழை தொடர்ந்து வருவது மதுரை மாநகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள கூடலழகர் பெருமானின் பெருமைமிகு சிறப்புகளாகும். கூடல் அழகர் பெருமாள் கோவில் மதுரையில் அமைந்துள்ளது. இது நூத்தி எட்டு வைணவ திருத்தலங்களில் ஒன்றாகிறது. இதற்கு ஆழ்வார் பாடல்கள் உள்ளன. இக்கோவிலின் கருவறையில் உள்ள பெருமாள் பெயர் கூடலழகர். மாடத்தில் பள்ளி கொண்டிருக்கும் கோலம் அந்தரவானத்து எம்பெருமான் என்னும் பெயருடையது.
இக்கோவில் சுமார் இரண்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் அமைந்துள்ளது. சுற்றுச்சுவருடன் கிழக்கு நோக்கிய நூத்தி இருபத்தி ஐந்து அடி உயரமும் ஐந்து நிலைகளும் கொண்ட ராஜகோபுரம் இரண்டு பிரகாரங்களுடன் அமைந்துள்ளது. பெருமாள் கூடலழகர் ஆறடி உயரத்தில் அமர்ந்த நிலையில் கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கின்றார். தாயார் மதுரவல்லி, மரகதவல்லி, வரகுணவல்லி என்ற பெயர்களுடன் தனிச்சந்நிதியில் அருள்பாலிக்கின்றனர். கோவிலில் தீர்த்தம் ஹேம தீர்த்தம், சக்கர தீர்த்தம் மற்றும் வைகை நதி ஆகியன. தலவிருட்சம் கடம்ப மரமாகும். எட்டு அங்கங்களை உடைய அஷ்டாங்க விமானம் இங்கே உள்ளது. இதன் நிழல் தரையில் விழுவதில்லை. இது மூன்று தளங்களை உடையதாக உள்ளது. அடித்தளத்தில் வீற்றிருக்கும் திருக்கோலத்தில் வியூக சுந்தரராஜரும், இரண்டாவது தளத்தில் இரு தேவியருடன் நின்ற கோலத்தில் சூரிய நாராயணராகவும் அருள்பாலிக்கின்றார். பிரகாரங்களில் லக்ஷ்மி நரசிம்மர், ஆண்டாள், ஸ்ரீ கிருஷ்ணர், ராமர், மணவாள மாமுனிவர், நவகிரகங்கள், நாதமுனிகள், உடையவர், தேசிகர் ஆகியோரின் சந்நிதிகள் உள்ளன. கிருத்தமாலா என்னும் நதி இரு பிரிவாகி இத்தலத்தை அரண் போலச் சுற்றி மீண்டும் ஒன்று கூடுவதால் இவ்வூர் கூடல் நகரமாகியது. இத்தலம் குறித்து பிரம்மாண்ட புராணம் மற்றும் கூடல் புராணத்தில் விரிவாக கூறப்பட்டுள்ளது. சிலப்பதிகாரம் கருடாழ்வாருக்கும் பலராமருக்கும் கோவில் இருந்ததாக குறிப்பிடுகின்றது. சௌனகாதி முனிவர்கள், பிருகுமுனிவர் மற்றும் பெரியாழ்வார் இத்தல இறைவனை காட்சி கண்டவராவர். கிருத்தயுகத்தில் நான்முகனின் மைந்தரான சனத்குமாரர் அர்ச்சாரூபியாக நாராயணனை வழிபட விரும்பி விஸ்வகர்மாவின் உதவியோடு கடம்பவனத்தின் நடுவே அஷ்டாங்க விமானத்தை அமைத்து எம்பெருமானையும் தாயாரையும் எழுந்தருளச் செய்ததாக அறிகிறோம். இதே சமயத்தில் உமையவள் தவமியற்றி பெருமானின் அருளால் ஈசனை மணம் புரிந்தார் என்பதும் அறியத்தக்கதாகும். திரேதாயுகத்தில் பிருது மன்னன் பல்வேறு தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருகையில் இத்தலத்தின் மீது விமானம் பறக்க இயலாது அஷ்டாங்க விமானத்தின் சக்தியால் தடுக்கப்படவும் அவர் இங்கே இறங்கி இப்பெருமானை ஆராதித்து பரமபதம் அடைந்ததாக அறிகிறோம். துவாபர யுகத்தில் அம்பரீஷ மன்னன் இத்தல பெருமானை வழிபட்டு முக்தியடைந்ததாக கூறப்படுகிறது. கலியுகத்தின் தொடக்கத்தில் புரூரவஸ் என்னும் பேரரசன் இவரை ஆராதித்து பரமபதமடைந்தான். அவனது மகன் இந்திரத்யும்னனும் இவ்வாறே வீடு பேறு பெற்றான். இவனின் மகனே மலையத்வஜ பாண்டியனாவான். இவனும் இப்பிரானிடம் பக்தி பூண்டு திருப்பணிகள் பல செய்ததாக பெரியாழ்வாரின் திருமொழி குறிப்பிடுகின்றது.
ஒரு சமயம் பாண்டிய மன்னன் ஸ்ரீ வல்லபதேவன் முக்தியளிக்கும் தெய்வம் எது என சந்தேகித்து தன் நாட்டில் இருக்கும் பல மதத்தினரையும் இதனை நிரூபிக்க கோரி அதற்கு பரிசாக ஒரு பொற்கிழியை உயரத்தில் கட்டுவித்து யாருடைய மதம் இதனை நிரூபிக்குமோ அப்போது பொற்கிழி தானே அவிழ்ந்து விழும் எனவும் பறையறிவித்தான். பலரும் வந்து தமது மதம் சிறந்ததென வாதிட்டு வந்தனர். பாண்டியனின் அரசவை புரோகிதரான செல்வ நம்பியின் கனவில் அழகர் தோன்றி பெரியாழ்வாரை அழைத்து வருமாறு கூறினார். அவ்வாறே ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து வந்த பெரியாழ்வார் வேத புராண இதிகாசங்கள் வாயிலாக திருமாலே வீடு பேறு அளிக்க வல்லவன் என நிறுவியதும் பொற்கிழி தானாக அறுந்து விழுந்தது. இதனால் மகிழ்வுற்ற மன்னன் பெரியாழ்வாரை யானை மீதில் அமர்த்தி தான் பின்தொடர ஊர்வலம் செல்லத் தொடங்கியதும் இதனைக்காண கூடலழகரே கருடன் மீது ஏறி விண்ணில் உலாவரத் தொடங்கினாராம். இதனைக் கண்ட பெரியாழ்வார் பெருமானே கலியுகத்தில் தாம் இவ்வாறு காட்சி தருதலால் தங்களின் அழகுக்கு கண்பட்டு விடாதோ என நினைத்து இறைவனுக்கு பல்லாண்டு பாடினார். இப்பாடல்களே இன்று வைணவ தலங்கள் முழுவதிலும் எம்பெருமானுக்கு பாடப்படுகிறது. பாண்டிய தேசத்து பதினெட்டு திருப்பதிகளில் ஒன்றாக இது போற்றப்படுகிறது. திருமங்கை மன்னனாலும் திருமழிசை ஆழ்வாராலும் மங்களாசாசனம் செய்யப்பட்டுள்ளது. மணவாள மாமுனிகள் இத்தலத்து பெருமானை போற்றி பாடியுள்ளார். பெரியாழ்வாரால் பல்லாண்டு பாடப்பட்டதால் இத்தலம் பரமபதத்துக்கு இணையாக உடையவரால் கருதப்பட்டது. இங்கு வைகானச ஆகம முறைப்படி ஆறு கால பூஜைகள் நடைபெறுகின்றன. இக்கோவில் பிரகாரத்தின் சுவர்களில் நூத்தி எட்டு திவ்ய தேச பெருமான்களும் அந்தந்த தலங்களில் எவ்வாறு எழுந்தருளி உள்ளனரோ அவ்வாறே ஓவியங்களாக தீட்டப்பட்டிருப்பது காணத்தகுந்த ஒரு காட்சியாகும்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.
இக்கோவிலில் சித்திரையில் உடை